அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான், மாமி, கலா எங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் இன்றைக்கி வந்து காலை வேலை செய்ய போகிறோம். வாங்க, நாங்கள் என்னென்ன வேலை செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாமி வந்து வாசல் கூட்ட போகிறாங்க. நான் போய் கொல்லை பக்கத்தெல்லாம் கூட்டிகிட்டு அடுப்பெல்லாம் மொழுவ போகிறேன். கலா டீ போட போகுது. ஆளுக்கு ஒரு வேலையை பார்க்க போகிறோம்.
காலையிலே வந்து வாசல் கூட்டி விட்டு சாணி கரைச்சி போட போகிறேன். இப்போ வந்து வாசல் கூட்டிக்கலாம்.
மாமி வந்து வாசல் கூட்டிகிட்டு இருக்காங்க. நான் அடுப்பு சாம்பல்லாம் அள்ளிட்டு இங்கே கொல்லை பக்கம் கூட்ட போகிறேன். சாம்பல் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சாம்பலில் நம்ம பாத்திரம் விளக்கணும்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். இதுக்கு வந்து பாத்திரம் விளக்குற பொடியும் தேவையில்லை, சோப்பும் தேவையில்லை. இந்த சாம்பலை மட்டும் விளக்குனாலே போதும், பாத்திரம் வந்து அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் சாம்பை. நம்ம ராட்டி போட்டு எரிச்சோம்னா அந்த ராட்டி சாம்பலை எடுத்து நம்ம பல்லு விளக்கணும்னா பல்லும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
இந்த பாருங்க, இதுதான் தென்னை மரத்தில் உள்ள வண்டு. இந்த வண்டு இருந்தாலே தென்னை மட்டை பூரா சாய்ச்சி போடும். மரத்தையும் வந்து ஓட்டை போட்டுரும். மரமும் வந்து நடு சென்டரில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டை போட்டு விட்டுரும். மட்டையெல்லாம் வந்து எல்லாமே சரிஞ்சு கொட்டி போயிடும். மட்டையில எல்லாம் தான் குருத்து வண்டுங்கிறது. தென்னை மரத்தை வீணாக கெடுத்து போடும். வண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு.
அடுப்பெல்லாம் மொழுகிட்டு கோலம் போட்டாச்சு. இப்போ வாசலில் மாமி சாணி கரைச்சி போட்டிருக்காங்க. அங்கே போய் கோலம் போட்டுடலாம்.
நான் வந்து அடுப்பில் டீ வச்சுருக்கிறேன். டீ வந்து கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து இஞ்சி கொஞ்சம் வந்து நச்சு போடுறேன். இஞ்சி போட்டோம்னா டீ வந்து நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ எங்கள் ஊர் சைடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்குது. அடமழை சீசன் எப்படி பெய்யுமோ அந்த மாதிரி வந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நம்ம இஞ்சி டீ குடித்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ காலையிலே வந்து நான் டீ போட்டுட்ருக்கேன். டீ போட்டு இப்போ எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு விறகெல்லாம் அள்ளிட்டு வந்துட்டுருக்கேன். பெருமருவா இருந்தால் நல்லா நின்று எரியும், அதனால் பெருமருவா பறிச்சுக்கோங்க. பாருங்க, இந்த கோழி 10 குஞ்சு பொரிச்சிச்சு. 10 குஞ்சில் 9 குஞ்சு காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு, பிராந்து அடிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிக்கு அப்படியே முட்டு முட்டா அம்மை நோய் வந்து ஒரு 9 குஞ்சு செத்து போச்சு. இப்போ பாருங்க, அந்த ஒரு குஞ்சை விட்டுட்டு திரும்ப முட்டை விட போகுது பாருங்க. அந்த ஒரு குஞ்சு கத்திக்கிட்டு இருக்குது.
சுட சுட வந்து இஞ்சி டீ போட்டு எடுத்து வந்திருக்கேன். இப்போ எல்லாருக்கும் கொடுக்கலாம். மாமி எடுத்துக்கோங்க. இந்தாங்க சார்.
காலை நேரத்தில் டீ போட்டிங்கன்னா நம்ம வீட்டில் இஞ்சி இருந்துச்சுனாக்கா இஞ்சி நசுக்கி போட்டு டீ வச்சு சாப்பிடுங்க. காலையில் இந்த தலை சுற்று வயிற்று பிரட்டெல்லாம் இருக்காது, பித்தத்துக்கு தேவலாம். நாங்கள்லாம் வந்து ரொம்ப முன்னெல்லாம் வந்து 30-40 வருஷத்துக்கெல்லாம் முன்ன வந்து இந்த இஞ்சி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். இஞ்சி இவ்வளோதான் இப்போ கிடைக்கிறது மாதிரி அப்போ கிடைக்காது. நாங்கள் வீட்டில் உள்ள மல்லி, குழம்பு மல்லி இருக்குது பாருங்கள், கொத்தமல்லி, அதை தான் காலையில் அப்போ எல்லாம் மிச்சம்லாம் இல்லை, அம்மியில் வச்சு நுணுக்கி இந்த டீயில் போட்டு நாங்கள் ஆற்றி கொடுப்போம். இதை விட அது நல்லா மணமாக இருக்கும். அதுவும் ரொம்ப பித்தத்துக்கு நல்லது. இப்போ அந்த மல்லியெல்லாம் இப்போ வந்து எல்லாமே வந்து சாந்துங்கிறதுனால இப்போ இஞ்சி நசுக்கி போட்டு தான் இப்போ வந்து கலா டீ வச்சுருக்கு. இப்போ வந்து காலையிலே வந்து எல்லாருமே வந்து காலை நேரத்தில் வந்து இஞ்சி நசுக்கி போட்டு குடிங்க. நாங்கள்லாம் ஆனந்தி குழம்பு நாங்கள்லாம் காலையில் வேலைக்கு போகிறோம்.
ம்
நாங்கள்லாம் 8 மணிக்கெல்லாம் வயலுக்கு போகிறாங்களா, அதனால் காலை டீ வந்து நம்ம குழம்புக்கு அப்போ எல்லாம் நாங்கள் மசாலா அரைச்சி தானே ஆக்குவோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்போ மல்லி வாங்கி, மல்லி இருக்கும் வீட்டில் தனியாக வாங்கியாந்து வச்சுக்கிறது. மல்லி சோம்பு சீரகம் சேராத மல்லியை எடுத்து காலையில் அம்மியில் வச்சு நுணுக்கி பச்சை மல்லியே வச்சு நுணுக்கி இந்த டீயில் போட்டு ஆற்றி குடித்தோம்னா நல்லா மணமாகவும் இருக்கும்.
ஆ ம் வாசமாக இருக்கும்.
நல்லா அது இந்த தலை சுத்தெல்லாம் இருக்காது, வயிற்று பரட்டலுக்கெல்லாம் தேவலாம். ஆனந்தி உல வச்சுக்கிட்டு இருக்கு, கலா டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. நான் டீ சாப்பிட்டுட்டு வந்து அரிசி புடைக்கிறேன் முளைக்கி. இந்த மாதிரி தூத்து விட்டு புடைச்சோம்னா முன்னாடி குருணாவெல்லாம் வரும். அதை புடச்சி கோழிக்கு போட்டுக்கலாம். நாங்கள் அரிசி புடைக்கிற டைமெல்லாம் இந்த மாதிரி தான் கோழிக்கு புடச்சி போடுவோம். எல்லாமே நம்ம வீட்டில் நிற்கிற கோழி தான்.
பாத்திரம் கொஞ்சம் இருக்குது, அதை வந்து நான் இப்போ விளக்கிட்டு இருக்கிறேன். சில்வர் பாத்திரம்லாம் உள்ளே கழுவிடுவோம். கறி பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில தான் கழுவுவோம். பாத்திரம் கழுவிட்டு அடுத்து குழம்பு வைக்கிறதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, காய்கறி இதெல்லாம் வந்து கட் பண்ண போகிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி நாங்கள்.
எப்பொழுதுமே இந்த மாதிரி மழை பெஞ்சிச்சுனாக்கா இந்த மாதிரி நம்ம விட்டு கொல்லை கொல்லை இருக்கிற தோட்டத்து கொல்லை இந்த மாதிரி கொல்லை தோட்டமெல்லாம் சுத்தம் பண்ணால் தான் மம்புட்டியெல்லாம் செதுக்குனா அப்போயே வந்து முளைச்சி மறுபடியும் வந்து பச்சை கொண்டு முளைச்சி வந்துடும். இந்த மாதிரி மழை பெய்கிற டைமெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து கையால் பிடுங்கி விட்டுட்டீங்கன்னாக்கா கொல்லையெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்கும்.
சாப்பாடு வெந்துடுச்சு, இப்போ வடிச்சிடலாம். வதக்கி அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் வதக்கி ஆற வச்சிருக்கிறேன். இப்போ கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வதக்கிட்டு இருக்கிறேன். பாருங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கு பாருங்க. எண்ணெயிலே கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதே எண்ணெயில் வந்து நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். பாருங்க, எங்கள் வீட்டு மரத்தில் பறிச்ச கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. ரெண்டு கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம்.
காலையிலே எழுந்திரிச்சோம்னாக்கா வீட்டில் நம்மளால் முடிஞ்ச வேலையை செய்யணும். வீட்டில் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு அது மருமகள் நம்ம மருமக இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் இந்த வேலையை பார்த்துங்காயி, நான் போய் பாக்கி வேலை கொல்லையில் செடி மண்டி இருக்குது அதெல்லாம் நான் அரிசி சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு அதுபோல் வேலை பார்க்க சொல்லிவிட்டு நம்ம வந்து ரெஸ்ட்லேயே இருக்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டத்துக்கெல்லாம் வந்து நம்ம வயசான நம்ம வந்து நம்மளால் முடியலை, நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு இருக்காதிங்க. நம்மளால் முடிஞ்ச வேலையை செய்யணும். அப்போ தான் உடம்பு வந்து நமக்கு நல்லாயிருக்கும். இந்த இருக்கு பாருங்க மாட்டுக்கொட்டில், இதான் வந்து எங்கள் மாட்டுக்கொட்டாவை. இது பக்கத்தில் எல்லாம் செடி மண்டி கிடந்துச்சு. இது மாடு கட்டுற இடத்துல வந்து சுத்தமாக இல்லைன்னாக்கா ஒரு பூச்சி பட்டு வந்து அடையும் கொள்ளும், மாட்டுக்கு தொந்தரவாக இருக்கும். அதனால வந்து நம்ம அரிசி சுத்தம் பண்ணிக்கணும். நம்ம வந்து முடியாதான நம்மளுக்கு வந்து முடியலைன்னே இருக்கக்கூடாது.
குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வேகட்டும், கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, மீதமான பழைய சாதத்தை வந்து நல்லா அரைச்சி வச்சிருக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து மாட்டுக்கு தண்ணி வச்சிடலாம். ரெண்டு எண்ணெய் கூடையில் நல்லா தண்ணி ஊற்றி பெருக்கி கலந்து வச்சிடலாம்.
எங்கள் வீட்டில் நான் நிறையா மாங்காய் காய்க்குது. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. நீங்கள் வெறும் 10 ரூபா தான், வாங்கிக்கோங்க. வீடியோக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சு மாட்டை அவுத்து விட்டுடலாம். இதாக இருக்கு பாருங்க ரெண்டு.
தம்பி ஒரு கம்பு எப்படி முளைச்சி வந்துருக்கு பாரு.
மாட்டுக்கெல்லாம் தொட்டியில எல்லாம் இப்போ தண்ணி ஊற்றி வைக்கிறது இல்லை. ஏன்னா மாடு என்னைக்கு வீட்டுக்கு வருதோ அன்னைக்கு தான் அது தண்ணி குடிக்கும். 2-3 நாள் ஆயிடுச்சுன்னா தண்ணி வந்து புளிச்சு போய் வீணாக போயிடுது. தொட்டியில் உள்ள தண்ணி புழுவெல்லாம் வச்சு போயிடுது. அதனால அப்பப்போ அண்ணா குடையில் மட்டும் ஊற்றி வச்சுக்கிறது. எங்கள் மாடு வந்துச்சுன்னா நாங்கள் தண்ணி வைப்போம். அப்படி இல்லைன்னா பக்கத்து வீட்டு மாட்டுக்கு கொடுத்துருவோம். இந்தா நிற்கிறேன் பாருங்க, பக்கத்து வீட்டு மாடு.
அது வந்து இவங்க வீட்டு மாட்டுக்கு தான், இவங்க வீட்டு மாட்டுக்கு தான் கொடுத்துருவோம்.
ஆமாம், இது நைட்டில் மேய்ஞ்சிட்டு விடிய காலையில் 4 மணிக்கு வரும். ஒரு சில நேரத்தில் வந்து எங்கள் கேட்டுக்கிட்ட படுத்துருந்துச்சுன்னா நான் பிடிச்சி கட்டிடுவேன். ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா ரசியாக்கா வீட்டு பக்கத்துலேயே அவங்க வயல் இருக்குது. அங்கே மேய்ஞ்சிட்டு அங்கேயே படுத்துட்டு அப்படியே எந்திரிச்சு போயிடும். என்னைக்கு வீட்டுக்கு வருதோ அன்றைக்கி தான் தண்ணி வைக்கிறது.
எங்கள் ஊரில் மழை பெஞ்சிருக்கு, தண்ணியாக வந்திருக்கு பாருங்க.
சரியான மழையாடா.
சரியான மழை. நீங்கள் பாருங்கள், வீடியோவெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
பாருங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப இறக்கிடலாம். பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடியாகி இறக்கி வச்சுட்டோம். இது வந்து நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு. சூடு பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எங்களோட காலை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்ததுனால இப்போ மணி 8:30 ஆயிடுச்சு. 8:30 மணிக்கெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கூட்டு குடும்பமாக இருந்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறதே நம்மளுக்கு தெரியாது. சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும், ஜாலியாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம அக்கா சொன்ன மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.